கடந்த மாதம் ஆறாம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி யாழ்ப்பாணத்தில் முப்பத்தைந்து ஆசனங்களையும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்களையும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றது.
தலைவர் தெரிவில் என்னுடைய ஆதரவு கோருறது அவ்வளவுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த சந்திப்பு முடிந்திருக்கு. அதை நாங்கள் நான் கோரியது தான், உங்களுக்கு கணிசமான வாக்கு உறுப்பினர்களுடைய இடத்திலே, குறிப்பாக மாநகர சபை போன்ற இடத்திலே எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டிருந்தேன். அதுதான் கோரிக்கை. அதாவது கூட்டணி அமைக்கிறது என்ற பேச்சுக்கு இடமில்லை. மக்களுக்கு வெளிப்படையாகத்தான் இந்த சந்திப்பு நடந்தது. இப்போ நாங்கள் கதைச்சா தமிழ் தேசியத்துக்கு அங்கால போகாது, போக இல்லை. தமிழ் தேசியம் பற்றி அதெல்லாம் விளக்கங்கள் சொல்லிக் கொண்டிருக்கபடியால் வகுப்பெடுக்கவும் தேவையில்லை. மற்றபடி கட்சியின் தீர்மானம்தான், அதன்படி தான் அந்த சந்திப்பு நடந்தது.
உத்தியோகபூர்வமாக நேற்றைக்கு தமிழரசு கட்சியினர் அந்த கட்சியினுடைய தலைவர் அன்னர் சிவஞானம் அவர்கள் இங்கு நேரில் வந்து சந்தித்து எங்களுடைய ஆதரவை கேட்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய முடிவை அறிவித்திருக்கின்றோம். அவருடைய கோரிக்கை நாங்கள் கட்சி மட்டத்தோடு கலந்துரையாடி விரைவில் அவருக்கு நாங்கள் எங்களுடைய முடிவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக சொல்லியிருக்கின்றேன்.
இதனிடையே இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருக்கின்ற இடங்களில் மற்றவர்கள் தமக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிக்கின்றார்.
எங்களுடைய கட்சியினுடைய அரசியல் குழு உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிவடைந்த கையோடு வவுனியாவிலே மார்ச் மாதம் பத்தாம் திகதி கூடியிருந்தோம். அன்றைக்கெடுத்த தீர்மானங்களிலே நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்வைத்திருந்தோம். அதாவது எந்தெந்த சபைகளிலே எந்த கட்சிக்கு அதிகூடிய ஆசனங்கள் எந்த கட்சிக்கு இருக்கிறதோ அந்த கட்சி நிர்வாகத்தை அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும். இன்னொரு விடயத்தையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். இது தமிழ் தேசிய கட்சிகள் என்ற சொற்பதத்தை உபயோகிக்காமல் தமிழ் பேசுகிற கட்சிகளோடு என்று ஒரு தீர்மானத்தை எடுத்து அன்றைக்கும் பகிரங்கமாக அதை அறிவித்தோம். எங்களுக்கு அதிகூடிய ஆசனம் உள்ள இடங்களுக்கு மற்றவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இதேவேளை தமிழ் தேசியத்திற்கு நேர்மாறாக செயற்படும் தரப்பினருடன் இணைவது தொடர்பில் தமிழரசுக் கட்சி சற்று நிதானமாக யோசிக்க வேண்டும் என தமிழ் தேசிய பேரவை இன்று அறிவித்தது.
இன்றைக்கு கொள்கைக்கு நேர்மாறாக, தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு செயல்பட்ட தரப்புகளோட கூட்டு சேர்ந்த பதவியில பெறுவது தான் நோக்கமாக இருந்தால், பேரினவாத கட்சிகளுக்கு வந்து முழுமையாக துணை போகின்ற ஒரு தரப்புக்கு போய் ஆதரவை கேட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆதரவை கேட்கிறன்றது முற்றிலும் ஒரு தவறான செயல். இது ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் தாழ்மையுடன் தொடர்ந்தும் வலியுறுத்த விரும்புகின்றோம். தமிழ் தேசிய பேரவையும் தமிழரசு கட்சியும் ஒன்றிணைந்தால் அறுதி பெரும்பான்மை கிட்டத்தட்ட அனைத்து சபையிலும் வந்து இருக்குது. நிச்சயமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நாங்கள் இணைகிறது வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ தமிழரசு கட்சி கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும்.
இதனிடையே பிரிந்து நின்று செயற்பட்டால் அபாயமணி அடிக்கப்படும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவிக்கின்றது.
இன்னும் நாங்கள் பிரிந்து நின்று செயல்படுவோமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு அபாயமணி அடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி ஒரு ஆட்சி அமைப்பதற்காக வீராப்போடு வேறு வேறு கொள்கையோடு இருப்பவர்களோடு அணிதிரளுகின்ற சூழலை நிறுத்தி நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த வெட்டுக் கொடுப்பும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியும். வாயளவிலே ஒற்றுமையை பற்றி பேசுவதிலே அர்த்தமில்லை. உணர்வு ரீதியாக நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும்.